மேஷம் ராசி எல்லாமே இவங்கக்கிட்ட இருக்குங்க. தோற்றம் இருக்கும், புதுமை இருக்கும், ஸ்டைல் இருக்கும். இவங்க இருக்கக்கூடிய திசையை ஒருத்தவங்க ஒரு முறை பார்த்துட்டாலே அவங்க வந்துட்டு இவங்க பக்கம் வந்து சாஞ்சிருவாங்க. ரொம்ப பிடிக்கும் சொல்லுவாங்கல்ல, எல்லாருக்கும் இவங்களை பிடிக்கும்பா அப்படின்னா அது மிதுன ராசிக்காரர்கள் ரொம்ப ஈஸியாக சொல்லிட்டு போயிடலாம். மனிதர்கள் இருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு ஆற்றல் இவங்கக்கிட்ட இருந்தாலும் அதை பற்றி இவங்க ஒரு நாளும் ஆழ்த்திக்க மாட்டாங்க. ஏன்னா அதுக்கு இவங்க மதிப்பு கொடுக்க மாட்டாங்க. திறமைக்கும் உண்மையான அன்பிற்கும் மட்டுமே அடிப்பணியக்கூடியவங்க இந்த மேஷம் ராசிக்காரவங்க. ஒரு திறமையான ஒரு வாழ்க்கை துணை தேடுறீங்க அப்படின்னா மேஷம் ராசிக்காரவங்க கண்ணில் பட்டால் விட்டுறாதீங்க. ஏன்னா இவங்க உங்கள் வாழ்க்கையில் இருந்தால் போதும், உங்களை மாதிரி ஒரு அதிர்ஷ்டசாலி யாருமே இருக்க முடியாது.
இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நாம் கண்டினியூவாக இப்போலாம் வீடியோவில் கொடுத்துட்டு தாங்க இருக்கோம். இப்போது ரூபாய் 199க்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் நம்ம ஜாதகம் பார்த்து தரோங்க. அதுவும் இந்த ஒரு மாதம் மட்டுங்க. அது மட்டும் இல்லாமல் தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் எதுவும் பண்ண வேணாங்க. ஜஸ்ட்டு உங்கள் வாட்ஸ்அப்பில் இருந்து மெசேஜ் அனுப்புனாலே போதும். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள் சொல்லிடுவேங்க. உங்களுக்கு வாய்ஸ் நோட் வேணும் அப்படின்னாலும் அதையும் நாங்கள் அனுப்பிச்சிடுவோம். ஜஸ்ட் நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கு டீட்டெயில் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு. ஃபஸ்ட்டு நாம் ஜனன காலகட்டத்தை பார்த்து பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். இதை விட முக்கியமான விஷயம், இங்கே டைம் ஒரு விஷயமே இல்லைங்க. உங்களுடைய கேள்விகள் பதில்கள், உங்களுடைய கேள்விகளாக இருக்குங்கல்ல, சந்தேகங்கள், கேள்விகள், இது எல்லாத்தையும் சொல்கிறதுக்கே நம்ம நிறைய டைம் எடுத்துக்கும். 30 நிமிஷத்துக்கு மேலே கூட பரவாயில்ல, 1 ஹவர் ஆனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு தெளிவாக புரிகிற வரைக்கும் நாங்கள் ஜாதகத்தை கிளியராக சொல்லிடுவோங்க. இதை தாண்டி நம்ம எப்படி ஜாதகம் பார்க்குறோம் அப்படின்னா, முதல்ல ஜனன காலகட்டத்தின் அடிப்படையில் பொதுவான பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதற்கப்புறமா இப்போ இருக்கக்கூடிய கிரகங்கள் அடிப்படையில் இப்போதைக்கு உள்ள சூழ்நிலைகளும் தசாபுக்திகளின் அடிப்படையில் எதிர்காலத்தை வச்சு நம்ம கணிச்சு சொல்லிடலாங்க. இதை தாண்டி கடைசியாக உங்களுக்கு தெளிவான உங்களுக்கான பரிகாரம் அப்படிங்கிறதையும் சொல்லிடுவோம். இதில் இருந்தே உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் கிடச்சிரும். கடைசியில் ஜாதகம் இல்லைனாலும் ஜஸ்ட்டு பிறந்த தேதி, நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க. நாங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள்ங்கிறது சொல்லிடுவோங்க. நீங்கள் ஜஸ்ட்டு வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கான எல்லா டீட்டெயிலும் சொல்லிடுவாங்க. சரி, ஓகே, வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே நாம் போகலாம்.
குறிப்பாக இந்த ஒரு ராசிக்காரவங்களுடைய மனசில் இடம் பிடிச்சிட்டிங்க அப்படின்னா காற்றுல படக்கூடிய ஒரு பறவையை கைப்பற்றி வச்சுருக்க மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப மதிப்பு மிக்கவங்க. அதே மாதிரி இவங்க யாராவது அதாவது உள்நோக்கம் தப்பாக வச்சுக்கிட்டு பழகுறாங்க அப்படின்னா ஒரு நொடியில் நினச்சிட்டு ஸ்ட்ரிக்டாக பறந்துடுவாங்க. ஸோ புகை மாதிரி நழுவி போயிடுவாங்க. ஆனால் ஒரு முறை இவங்களுடைய கவனம் வந்துட்டு உங்கள் மேலே விழுந்துருச்சு, அவங்க உங்களை நம்பிட்டாங்க அப்படின்னா யாரை பற்றியும் எதை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க. கடைசி வரைக்கும் உங்களுக்காக தன்னை அர்ப்பணிக்கக்கூடியவர்கள். அளவுக்கு அதிகமான கட்டுக்கடங்காத அன்பால் அழகால் நிறைவாக இருப்பாங்க.
மேஷம் ராசிக்காரர்கள் காதலிக்கக்கூடியவங்கெல்லாம் கொடுத்து வச்சவங்க. ஏன் அப்படின்னா ரொம்ப இளமையாக இருப்பாங்க. இவங்க கூட இருந்தாலே நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு 10 வருஷம் குறைவாக தோணும். அந்த அளவுக்கு ரொம்பவே எலகண்ட்டாக இருப்பாங்க. அதே மாதிரி தலை முதல் பாதம் வரைக்கும் வியப்பூட்டக்கூடிய அளவுக்கு ஈர்ப்புக்கு சொந்தக்காரவங்க இந்த மேசம் ராசிக்காரவங்க. அவங்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது 2025 சனிப்பெயர்ச்சியால் யார் யாருக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத நாம் முன்கூட்டியே கணிச்சு சொல்கிறோம். அதாவது சனிப்பெயர்ச்சி எப்போ வருதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா 2025வது வருஷம் மார்ச் மாதம் 29ஆம் தேதி. இன்றைக்கி இந்த ஒரு தேதியில் சனி பகவான் குரு பகவானுடைய வீடான மீனம் ராசிக்கு போக போகிறாரு. அங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜூன் 3, 2027 வரைக்கும் 2.5 வருஷம் அங்கே தான் இருக்க போகிறாரு. இந்த சனி பகவானுடைய ஒரு பெயர்ச்சி, அதாவது சனி பகவான் வந்து தன்னுடைய சொந்த வீட்டில் இருந்து குரு பகவானோட வீட்டுக்கு, பகை வீட்டுக்கு போகிறாரு. இதனால் யாருக்கெல்லாம் என்னென்ன பலன்கள் கிடைக்க போகுது, சனியினுடைய பார்வையில் யார் யாரெல்லாம் மாட்ட போகிறாங்க, என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நாம் துல்லியமாக பார்த்துடலாம். இப்போது மேசம் ராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு இந்த 2025 சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, உங்களுடைய ராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் இப்போ லாபஸ்தானத்தில் இருக்கிறாரு. 2025 மார்ச் 29ஆம் தேதி விரய சனி அப்படிங்கிறதுக்கு வரப்போகிறாரு. அதாவது உங்களுக்கு ஏழரை சனி அப்படிங்கிறது ஆரம்பிக்க போகுது. மேசம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே ஏழரை சனியில் மாட்டின மாதிரி தான் இருக்கேன், இதில் புதுசாக என்ன ஜோசியர் ஒரு ஏழரை சனி வரப்போகுது அப்படிங்கிற ஒரு நிலைமையில தான் இருப்பீங்க. ஏன் அப்படின்னா சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் இப்போ இருக்கிறாரு. ஆனாலும் ஒன்றும் பலன் ஒன்றும் பெருசாக கிடைக்கலையே அப்படிங்கிற மாதிரி தான் உங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது ஓடிட்டு இருந்திருக்கும். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சனி பார்வை அப்படிங்கிறது உங்களுடைய ராசியிலேயே இருக்குது. சனி பகவான் வந்துட்டு தான் இருக்கிற வீட்டில் இருந்து 3, 7, 10 இந்த இடத்துலாம் பார்ப்பார் இல்லைங்களா. இப்போ மூன்றாவது பார்வையாக உங்கள் ராசியை பார்க்குறாரு அப்படிங்கிறதுனால சகோதர வர்க்கத்தில் பிரிவினை அப்படிங்கிறத கொடுத்துருப்பாரு. அண்ணன் தம்பியெல்லாம் பிரித்து போட்டுருவார், பங்காளிகளெல்லாம் பிரித்து போட்டுருவார். அதே மாதிரி லாபஸ்தானத்தில் சனி இருந்தாலும் கூட பெரிய அளவில் லாபம் அப்படிங்கிறதே கிடைக்கலையே அப்படிங்கிற மாதிரி தான் நினைக்கலாம். இதே காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா விரயத்தில் போயிட்டு ராகு மாட்டிக்கிட்டாரு. லாபம் வராதுன்னு சொல்ல முடியாது, வரும், ஆனால் 10 ரூபா நிற்காது அப்படிங்கிற மாதிரி தான் ஓடிட்டு இருந்திருக்கும். ஏதோ காசு வருது, வர வழி அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஆனால் போகிறது அப்படிங்கிறது ரொம்ப சுலபமாக போயிடுது. மாத கடைசியில் கடன் வாங்க வேண்டியது இருந்தால் கூட பரவாயில்ல, மாத தொடக்கத்திலேயே கடன் வாங்குகிற அளவுக்கு தான ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது இருக்குது ஜோசியரே அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிகிட்டு இருப்பீங்க. இந்த தூர நேரத்தில் ஏழரை சனி வேறையா, ஏன் ஜோசியரே அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கக்கூடிய உங்களுக்கு ஏழரை சனி காலகட்டத்தில் நன்மைகள் அப்படிங்கிறது இருக்குது. அதாவது இந்த சனி பெயர்ச்சி அப்படிங்கிறத நாம் மங்கு சனி, பொங்கு சனி, மரண சனி அப்படின்னு சொல்லிட்டு பிரிச்சுக்கலாம். பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் 30 வருஷத்துக்கு ஒரு தடவை வந்துடுவார். இதுதான் தீர்த்தம். இப்போது உங்களுக்கு இளம் வயதிலேயே, அதாவது முதல் சுற்று அப்படிங்கிறது பெரும்பாலும் முடிஞ்சு போயிடும். அது பெருசாக நமக்கு பாதிக்காது. அதுக்கு படிச்சுக்கிட்டு இருப்போம், இல்லை பெற்றவர்கள் வந்துட்டு அவங்க தயவில் இருந்திருப்போம், பெற்றோர்களோட ஒரு அரவணைப்பில் இருந்திருப்போம், நம்மளுடைய பாதிப்பும் சேர்த்து அவங்கள தான் மாட்டிகிட்டு இருந்திருக்கோம். அதனால் 30 வயது மேற்பட்டவர்களுக்கு இப்போ வரக்கூடிய ஏழரை சனி அப்படிங்கிறது பொங்கு சனி, பயப்பட வேண்டியதில்லை. பொங்கு சனி நல்லது செய்யுமா ஜோசியரே அப்படின்னு கேட்டால் அப்படின்னா அடிக்கிறதெல்லாம் போட்டு அடிக்கும், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. 2025 பார்த்தீங்க அப்படின்னா விரய சனி தொடங்குது 2.5 வருஷம், அப்புறம் ஜென்ம சனி 2.5 வருஷம், அப்புறம் குடும்ப சனி பாத சனி அப்படிங்கிறது 2.5 வருஷம். இப்போது 7.5 வருஷத்தில் படாத பாடு படணும், அதெல்லாம் மாற்று கருத்து அப்படிங்கிறது இல்லை. சும்மா ஆகோ ஓஹோ அப்படின்னு சொல்லிட்டு நாம் உங்களுக்கு போய் சொல்ல வேண்டியதில்லை. ஆனால் நிறைய நன்மைகள் அப்படிங்கிறத கொடுக்கும். அதாவது இந்த விரய சனி காலகட்டம் அப்படிங்கிறது என்ன செய்யும் அப்படின்னா திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்பு, இந்த குடும்பம் புள்ள குட்டின்னு உருவாக்கி கொடுக்கும். அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. ரொம்ப நாளாக வரம் தேடிக்கிட்டு இருக்கேன், ஒன்றும் கிடைக்கல ஜோசியரே அப்படின்னா உங்களுக்கு கூட திருமணத்தை பண்ணி வச்சிரும். அனுபவிடா மகனே, இப்போ படுறா கஷ்டத்தை அப்படின்னு சொல்லிட்டு பேச்சுலராக ஜாலியாக சுற்றிக்கிட்டு இருந்த கல்யாணம் அப்படின்னோடனே இந்த கல்யாணம் பண்ணி வச்சிடுறேன் அப்படிங்கிற மாதிரி கல்யாணத்தை பண்ணி வச்சிருவார் அப்படின்னு சொல்லிட்டு மாட்டி விட்டுருவார். அதோட சொந்த வீட்டில் இருப்பார். அதாவது எங்கேயாவது கையை ஊனி கரணம் போட்டு ஒரு கடன் வாங்கி ஒரு இடத்த விற்று ஒரு எப்படியோ ஒரு சொந்த வீடு அப்படிங்கிறத கட்டி கொடுத்துருவார். ஏன்னா குருவோட வீட்டில் தான் சனி இருக்கார். அப்படிங்கும்போது நிறைய நன்மைகள் அப்படிங்கிறத செய்வார். உங்களுடைய ராசியை பொறுத்த வரைக்கும் 10, 11 இந்த ரெண்டு வீட்டுக்கும் அதிபதி சனி பகவான். அவர் 12க்கு வரார் அப்படிங்கும்போது தொழில் விரயம் அப்படிங்கிறத கொடுப்பார். அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா முதலீடு போடலாமா அப்படின்னா போடலாம், தப்பு கிடையாது. கையில் காசு வச்சுருக்கிறத விட 10 ரூபா தொழிலில் முதலீடு போடுங்க. ஒரு 50 ரூபா பெருக்கிறேன் அப்படின்னு ஒரு நகை வச்சுருக்கேன், நட்டு வச்சுருக்கேன், ஏதோ கடன் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கணும் இந்த விரய சனி காலகட்டத்தை அப்படிங்கிறதுல. அதனால் கூடுமான வரைக்கும் ஏதோ ஒரு கடனை நாமளாக வந்து ஒரு கமிட்மெண்ட்டை உருவாக்கி வச்சுக்கணும். ஒரு லோன் போட்டு ஒரு வீடு கட்டுறேன், லோன் போட்டு ஒரு வண்டி வாகனம் வாங்குகிறேன், இல்லை ஏதாவது ஒரு ரூபத்தில் ஒரு 10 ரூபா கடன் வாங்கி ஒரு மண் மனை வாங்கி போடுறேன் அப்படிங்கிற மாதிரி நாம் கடனை உருவாக்கிட்டு நமக்கான அந்த மாதாந்திர சம்பாதிச்சோம் கடன் அடைச்சோம் அப்படிங்கிற மாதிரி ஒன்றை உருவாக்கி வச்சுக்கணும். இந்த மாதம் 50 ரூபா சம்பாதிக்கிற மாதிரி ஒரு 30 ரூபா கடன் அடைக்கணும்டா அப்படிங்கிற மாதிரி உருவாக்கி வச்சுக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த வாங்குகிற கடன் அப்படிங்கிறது நல்ல விதத்தில் போயிடும். என்ன ஜோசியரை போயிட்டு கடன் வாங்க சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கலாம். இப்படிப்பட்ட ஒரு சூழலுக்கு நாம் சுப விரய செலவுகளுக்காக கடனை உடனே வாங்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அபவிரய செலவுகள் அப்படிங்கிறது வராது. இல்லைன்னா தேவையில்லாத வைத்திய செலவுகள் வரும். வீட்டில் யாருக்காவது ஒருத்தருக்கு ஒன்று கிடக்க ஒன்று ஒரு ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய அளவுக்கு வரும். 1 லட்சம் 2 லட்சம் கடன் வாங்கி செலவு பண்ண மாதிரி வந்துடும். அதனால் இந்த மாதிரி கடன் வாங்கணும் அப்படிங்கிற நிலமுக்கு நமக்கு வரக்கூடாது அப்படின்னா கூடுமான வரைக்கும் ஒரு நகையை வச்சு இன்னொரு கடனை வாங்கியோ ஏதோ ஒரு சுப விரைய செலவுகள் அப்படிங்கிறது பண்ணிக்கிறது அப்படிங்கிறது நல்லது. 10 ரூபா காசு பணம் அப்படிங்கிறது நம்ம வீட்டில் வச்சுருக்கக்கூடிய தேக்கியே வச்சுருந்தாலும் கூட அந்த 10 ரூபா செலவாகிட்டு தான் இருக்கும். 10 ரூபா சம்பாதிச்சு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனீங்க அப்படின்னா 20 ரூபா செலவு காத்திருக்கும். அப்போது கூடுமான வரைக்கும் வருது செலவு பண்ணுறோம், ரைட்டு ஓகே அப்படிங்கிற மாதிரி ஓட்டிக்கிறதுங்கிறது நல்லது. அதே நேரத்தில் கொஞ்சம் வேலையில் பார்த்தீங்க அப்படின்னா கெடுபிடி இருக்கும். திடீர் திடீர்னு ரூல்ஸை மாற்றுவாங்க. ஒரு அட்வான்ஸ் கேட்டால் கிடைக்காது. ஆஃபீஸில் வேலை செய்யணும் அப்படின்னா சக ஊழியர்கள் நமக்கு தொந்தரவு கொடுப்பாங்க. இது எல்லாம் ஒரு விதத்தில் நாம் கொஞ்சம் மன உளைச்சல் அப்படிங்கிறத கொடுக்கும். அதே மாதிரி சொந்த தொழில் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா போயிட்டுருக்கும். திடீர்னு கூட்டு தொழில் பண்ணுற நேரத்தில் ஒரு கூட்டாளிகள் பிரிஞ்சு ஓடிடுவாங்க. இல்லைன்னா நல்லது ஒரு லாபம் வந்துகிட்டு இருக்கும், திடீர்னு ஒரு மாதம் உட்காரும். இப்படி ஏற்ற இறக்கத்தோட தொழில் இருக்குமே தவிர தொழில் உங்கள் கையை விட்டு போகாது. சனி வந்துட்டு உங்களுக்கு நிரந்தரமாக எதையாவது கண்டிப்பாக செஞ்சு கொடுத்துட்டு தான் போவார். அதனால் நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லை. இந்த விரைய சனி காலகட்டத்திலேயே சொந்த தொழில் அப்படிங்கிறது அமையாதவர்களுக்கு கூட தொழில் அப்படிங்கிறது அமைஞ்சிரும். ரொம்ப நாளாக இன்னொருத்தவன்கிட்ட கூலியை மாரடிச்சிட்டு இருக்கேன், வயசாகி போயிடுச்சு, நானும் எப்போ தான் 10 ரூபா தொழில் செஞ்சு எனக்கு நான் உழைக்கிறது ஜோசியரே அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் ஒரு வண்டி வாகனம் வாங்கி போடுறேன், ஒரு லாரி வாங்கி போடுறேன், ஒரு ஆட்டோ வாங்கி ஓட்டுறேன், இல்லை ஏதோ ஒரு வகையில் சொந்த தொழில் அப்படிங்கிறது அமைஞ்சிரும். அமைகிற தொழில் அப்படிங்கிறது ஏற்ற இறக்கத்தோடு இருந்தாலும் ஒரு மனதிற்கு நிறைவு அப்படிங்கிறது இருக்கும். அதே காலகட்டத்தில் இந்த விரய சனி அப்படிங்கிறப்போ நாம் கொஞ்சம் இந்த லாகிரி வஸ்து பழக்கம் அப்படிங்கிறத குறைச்சிக்கணும். உடலில் கொஞ்சம் உபாதைகள் அப்படிங்கிறத கொடுப்பாரு. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா மேசம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உடல் பருமன் அப்படிங்கிறத கொடுத்துருவார். சல்லுன்னு உடம்பு ஏறி போகும். நல்லா அப்படியே ஜிம் பாடி மாதிரி இருக்கிறவங்களுக்கு தொந்தி துப்பம் ஆகிட்டு ஒரு படி ஏற முடியல, ஒரு மூச்சு வாங்குது அப்படிங்கிற நிலைமைக்கு ஆளாயிருவீங்க. அதனால் கொஞ்சம் கவனம். அதே மாதிரி விரய சனி காலகட்டத்தில் அடுத்தவங்க விஷயத்தில் நாம் மூக்கு நுழைக்கவே கூடாது. விரய சனி அப்படின்னு இல்லை, இன்னொரு 7.5 வருஷத்துக்கு யாரோட விஷயத்துலையும் மூக்கு நுழைக்காதீங்க. நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருந்துக்கன்னு. ஏன்னா இந்த மாதிரி தேவையில்லாதெல்லாம் வரும். இப்போ ஒருத்தருக்கு நல்லது கெட்டது செய்யணும், இல்லை பொண்ணு பார்த்து வை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, இல்லை பையன் இருந்தால் தான் சொல்லணும்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க, பழக்கம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறது நல்லது. இல்லாட்டி நாம் ஒருத்தருக்கு நல்லது செய்ய போய் அதில் ஏதாவது எதர்ச்சியாக பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா பழி நம்ம மேலே விழுந்து போயிடும். அப்படிங்கிறதுனால கூடுமான வரைக்கும் பெண் பார்க்குறது, மாப்பிள்ளை பார்க்குறது இந்த மாதிரி விஷயங்களில் தலையிடாதீங்க. யாருக்கும் ஜாமீன் ஜவாப்தாரி அப்படிங்கலாம் ஏற்றுக்காதீங்க. இன்னொருத்தர்கிட்ட கடன் வாங்கி சொல்லி நீங்கள் வாங்கி கொடுக்காதீங்க. உங்களுக்கு 10 ரூபா கடன் வேணும் அப்படின்னா நேராக வாங்குங்க. உங்களால் 10 ரூபா கொடுக்க முடியும் அப்படின்னா நேராக கொடுங்க. இன்னொருத்தர்கிட்ட ஜாமீன் போடுறது, போகிறது வர்றது இதெல்லாம் வச்சுக்காதீங்க. மற்றபடி இந்த விரய சனி காலகட்டத்தில் சனியினுடைய பார்வை அப்படிங்கிறது உங்களுடைய ராசி விலகுது, அது ரொம்ப நல்லது. லாபத்தில் சனி இருந்தாலும் கூட சனியினுடைய பார்வை உங்களுடைய ராசியை விழுவதுனால சனி உங்களை பார்த்துட்டே இருந்தார். சின்னதாவது கொஞ்சம் அதீத ஆசைப்பட்டோம் அப்படின்னா கூட பிடிச்சி வச்சுப்பார். என்னடா உனக்கு ஓவர் ஆசை, இது ஒன்று ஒன்று ஒரு தட்டு தட்டுறேன் அப்படின்னு சொல்லி தட்டி வச்சுருப்பார். அதனால் இந்த சனியினுடைய நேரடி பார்வை அப்படிங்கிறது வஜ்ர பார்வை, அது விலகிடுச்சு. அதனால் இதுக்கு மேலே உங்களுக்கு விரய சனி காலகட்டமாகவே இருந்தாலும் நீங்கள் பயப்பட வேண்டியது இல்லை. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம், தொழில் அமையாதவர்களுக்கு தொழில், வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் எல்லாமே கிடைக்கும். சொந்ததொரு வீடு கட்டக்கூடிய ஒரு யோகம் அப்படிங்கிறதும் இருக்கும். அதனால் ஏழரை சனி தானே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பயப்பட வேண்டியது இல்லை. ஏழரை சனி சகலத்தையும் கொடுத்துரும். கொடுத்துட்டு இதுக்கு எல்லாம் சேர்த்து நீங்கள் கஷ்டப்படுறா அப்படின்னு சொல்லிட்டு உங்களை கஷ்டப்பட வைக்கும். அத்தனை சுமையாக இருந்தாலும் கூட அது ஒரு சுகமான ஒரு சுமையாக தான் இருக்கும். அதை ஏற்றுக்கோங்க. கர்ம வினைகளின் அப்படி வாழணும். கஷ்டப்படுறோம் ஒரு 10 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் குறுக்கோழியில் போகணும்னு நினச்சோம் அப்படின்னா அப்புறம் வாங்கப்படுறதும் நீங்களாக தான் இருப்பீங்க. அதனால் கூடுமான வரைக்கும் பிறருக்கு துன்பம் விளைவிக்காமல், இன்னொருத்தருக்கு கெடுதல் நினைக்காமல் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்தாலே இந்த 7.5 வருடத்துக்குள்ளேயே உங்களுக்கு கிடைக்க வேண்டிய எல்லாத்தையுமே கொடுத்து அழகு பார்ப்பார் சனி பகவான். மேசம் ராசிக்காரர்களுக்கு எல்லாம் நல்லதாகவே நடக்கும். தொடர்ந்து நம்பிக்கையோட பிரார்த்தனையில் ஈடுபடுங்க. நிச்சயமாக நீங்கள் நினச்சது எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் நடைபெறும். இதை தாண்டி தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் பொறுமையாகவும் பலன்கள் பார்த்து உங்களுக்கு சொல்லுவாங்க. இதை தாண்டி இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் நல்ல வீடியோ பார்ப்போம். நன்றி, வணக்கம். Thank you.